Chennai Avadi அடுத்த அயப்பாக்கத்தில் வளர்ப்பு நாய் கடித்து பள்ளி மாணவிக்கு படுகாயம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் வழங்க கேட்கலாம். ஸ்ரீனிவாசன், இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
மோகன், சென்னை ஆவடி அடுத்த அயப்பாக்கம் ஈசை சர்ச்சி பகுதியில் வசித்து வருபவர் சீனிவாசன் உஷா தம்பதிகளுக்கு ரக்ஷிதா என்ற மகள் உள்ளார். இது ரக்ஷிதா அருகிலுள்ள பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர்கள் வசிக்கக்கூடிய சாலையிலிருந்து கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு ஈசை சர்ச்சி சாலையில் புதிதாக வீடுக்கு குடிபெயர்ந்தனர். கடந்த 7ஆம் தேதி அன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வீட்டு செய்யக்கூடிய பலகாரம் எடுத்துக்கொண்டு ரக்ஷிதா ஏற்கனவே வசித்த வீட்டிற்கு கொடுப்பதற்காக சென்றுள்ளார். அப்பொழுது அந்த சாலையில் பலகாரம் கொடுத்துவிட்டு வரும்பொழுது வளர்ப்பு நாய் ஒன்று ரக்ஷிதா மீது எகிரி பாய்ந்து கை கால் போன்ற பகுதியில் கொடூரமாக கடித்து குதறியுள்ளது. ரக்ஷிதா சத்தம் போடுறதை கேட்டு அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து சிறுமியை மீட்டனர். இந்த சம்பவம் அந்த பகுதி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நாய் குறித்து பல முறை புகார் அளித்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை எனவும் நாய் வளர்க்கக்கூடிய உரிமையாளரிடம் அந்த பகுதி மக்கள் நாய் வீட்டு கட்டி போடுங்கள் என்று பல முறை கூறியுள்ளனர். இருப்பினும் வீட்டு உரிமையாளர் அலட்சியத்தின் காரணமாக இந்த சிறுமி ரக்ஷியாவுக்கு ரத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து ரக்ஷியா மீட்டு அருகில் தனியார் மருத்துவமனை சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். இந்த சிசிடிவி சம்பவம் நடந்த சிசி காட்சியான வெளியாகி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோகன், இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது பற்றிய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.